இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.47 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வர்ஷிகா வெவ்வேறு அளவுகளில் 6 வட்டங்களை வரைந்தால் அட்டவணையில் உள்ளவாறு ஒவ்வொரு வட்டத்தின் விட்டத்திற்கும் சுற்றளவிற்குமான ஒரு வரைபடம் வரையவும். அதனை பயன்படுத்தி விட்டமானது 6 சென்டிமீட்டராக இருக்கும்போது வட்டத்தின் சுற்றளவு காண்க. அதாவது இப்போ வர்ஷிகான்றவங்க பார்த்தீங்கன்னா வெவ்வேறு அளவில் வந்து 6 வட்டத்தை வந்து வரைகிறாங்க. அந்த வட்டம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. நமக்குங்க டேபிளேஷன் கொடுத்துருக்காங்களா அட்டவணை, இந்த அட்டவணையில் இருக்கிற மாதிரி சரிங்களா. அதாவது ஃபஸ்ட்டு வட்டத்தோடைய விட்டம் 1 2 3 4 படிப்படியாக வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த விட்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க சரிங்களா. அதே போல் சுற்றளவு ஒய்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து விட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1ன்னும் போது சுற்றளவு ஒய் எப்படி இருக்குது, 3.1 சென்டிமீட்டராக இருக்குது. 2ன்னா 6.2 சென்டிமீட்டராக இருக்குது. அதே விட்டம் 3ன்னும் போது சுற்றளவு வந்து ஒய் எப்படி இருக்குது, 9.3. படிப்படியாக நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு சரிங்களா. இப்போது இதை பயன்படுத்தி விட்டமானது 6 சென்டிமீட்டராக இருக்கும்போது வட்டத்தின் சுற்றளவு காண்க. 5 வரைக்கும் கொடுத்துருக்காங்களா. அடுத்து விட்டம் வந்து 6, 6ன்னு இருக்கும்போது சுற்றளவுடைய சென்டிமீட்டர் என்னவாக இருக்கும் அப்படின்றத நம்ம கேட்டிருக்காங்க. சில சம்ஸுக்கு வந்து அவங்களே வந்து டெபிளேஷன் கொடுத்துருப்பாங்க. சில சம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டெபிளேஷன் வந்து நாமளாக போடுற மாதிரி இருக்கும். இந்த மாடல் சம்ஸை வந்து நீங்கள் நோட்டில் எழுதிட்டு கிராஃப் பேப்பரில் வந்து ட்ரா பண்ணிட்டாலும் சரி, இல்லை கிராஃப் நோட்டில் எடுத்து நீங்கள் எழுதிக்கிட்டாலும் சரி சரிங்களா. இதுக்கு நம்ம வந்து 5 ஸ்டெப்பில் வந்து அதாவது 5 சப்டிவிஷனாக இது நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டவணை. அட்டவணை வந்து என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில், அந்த அட்டவணை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. விட்டம் எக்ஸ் சென்டிமீட்டர், சுற்றளவு ஒய். ஏன்னா விட்டத்தை வந்து எக்ஸ்னும் சுற்றளவு வந்து ஒய்னும் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ எடுக்கும் போது புள்ளி வந்து எப்படி வரும், காமனாக புள்ளிகள்லாமே எக்ஸ் கமா ஒய்னு தான் நம்ம எடுத்து எழுதுவோம். அப்போ புள்ளிகள் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருங்க, எக்ஸு கமா ஒய் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு என்ன வரும், எக்ஸு அளவு 1ஆக இருக்கும்போது ஒய் வந்து 3.1 சென்டிமீட்டராக இருக்கும். அடுத்து எக்ஸ் வந்து 2ன்னா ஒய் வந்து 6.2ஆக இருக்கும். அடுத்து எக்ஸ் 3ன்னும் போது ஒய் வந்து 9.3 சென்டிமீட்டராக இருக்கும். அடுத்து 4ன்னா எக்ஸ் 4ன்னும் போது ஒய் வந்து 12.4. அடுத்து எக்ஸ் 5ன்னும் போது ஒய் வந்து 15.5. சரிங்களா. இப்போ புள்ளிகள் நம்ம எடுத்து எழுதியாச்சு.
மாறுபாடு நம்ம இப்போ 1, 2, 3, 4, 5. அடுத்து பாருங்க 3.1, 6.2, 9.3, 12.4 இந்த மாதிரி வந்து எக்ஸ் அதிகரிக்கும் போது ஒய்யை நமக்கு அதிகரிக்குது. சரிங்களா? அப்போ மாறுபாடு எப்படி நம்ம எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸின் மதிப்பானது அதிகரிக்கும் போது ஒய்யின் மதிப்பும் அதிகரிக்கிறது. எனவே இது நேர் மாறுபாடு ஆகும். ஏன்னா வந்து ஒரே இன்க்ரீஸாக நமக்கு வந்து போயிட்டுருக்கு. சரிங்களா? அதனால் நமக்கு நேர் மாறுபாடு. இது வந்து மாறிலி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா K equal Y divide by X. இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து மாறிலி மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேன்னா மாறிலி. சரிங்களா? இந்த மாறிலியோடைய மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒய். சரிங்களா? ப்ளஸ் ஒய்னா ஒய் நம்ம 3.1, 6.2 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. எக்ஸ் நம்ம போது 1. ஒரு ஒரு மதிப்பாக நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், ஒய் ஃபஸ்ட்டுன்னா 3.1 டிவைட் பை எக்ஸ் என்ன 1. கீழே வந்து பகுதியில் 1 போட்டாலும் 1 தான், போடலனாலும் 1 தான். அப்போ நமக்கு என்ன ஆன்சர்? 3.1. சரிங்களா? நீங்கள் அடுத்தடுத்து கண்டுபிடிச்சாலுமே நமக்கு வந்து 3.1 தான் ஆன்சராக கிடைக்கும். வேணா பாருங்க, செக் பண்ணி பார்க்கலாமா? அடுத்து ஒயோட மதிப்பு என்ன? 6.2 டிவைட் பை எக்ஸோட மதிப்பு என்ன? 2. கேன்சல் பண்ணால் 1 2 3 2 6 புள்ளி அப்படி வந்துடும் 1 2 2. அதே சேம் நமக்கு 3.1 தான் வரும். வேணா அடுத்து பாருங்கள், 9.3 டிவைட் பை 3 வகுக்கும் போது 1 3 3 3 3 9 புள்ளி 1 3 3. சரிங்களா? அடுத்தடுத்த ஸ்டெப்பில் நமக்கு வந்து சேம் இதே 3.1 தான் வரும். அப்போ நமக்கு மாறிலி மதிப்பு என்ன? 3.1. சரிங்களா? அடுத்து பாருங்கள், சமன்பாடு. சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கான formula y is equal k into x. இப்போது இந்த ஒய் என்ற சமன்பாடை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த ஃபார்முலா எப்படி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே k is equal y divide by எக்ஸ்ன்னு இருக்கா? இங்கே பெருக்கல்ல சாரி வகுத்தில் இருக்கிற அந்த எக்ஸு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறுமா? அப்போ என்ன ஆகும்? எக்ஸு இன்ட்டு கே ஈக்குவல் ஒய்ன்னு வரும். அதாங்க நம்ம மாற்றி y is equal k into எக்ஸ்ன்னு எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? It's implies அடுத்து பாருங்கள், இப்போ கேவோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம், 3.1 கண்டுபிடிச்சிருக்கோமா? இதை அப்ளை பண்ணிக்கலாம். 3.1 இன்ட்டு இந்த எக்ஸுன்றதுங்க அப்படியே வந்துடும். சரிங்களா? அப்போது இந்த வரையறையோடைய சமன்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.1 இன்ட்டு எக்ஸு. தேவைன்னா நீங்கள் செப்பரேட்டாக ப்ராக்கெட் வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பாருங்கள், வரைபடத்தின் தீர்வு. வரைபடத்தின் தீர்வு அதாவது ஃபைனல் ஆன்சர் என்ன கேட்டிருக்காங்க? கொஷின்லேயே கொடுத்துருக்கிறது தான் இது. விட்டம் 6 சென்டிமீட்டராக இருக்கும்போது வட்டத்தின் சுற்றளவு இது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இதை நம்ம ட்ரா பண்ணும்போது தான் இதுக்கான சுற்றளவு மதிப்பு நமக்கு தெரியும். சரிங்களா?
பாருங்கள், இப்போ கிராஃபில் ட்ரா பண்ணியாச்சு. நமக்கு எக்ஸ் அச்சுனும் ஒய் அச்சுனும் எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே எக்ஸ் அச்சு 0. சரிங்களா? சென்டர் பாயிண்ட் 0 பொதுவாக நம்ம எடுக்கிறது தான். 1 2 3 4 5 வரை எடுத்துருக்கோம். நம்ம 10 வரைக்கும் எடுத்திருக்கோம். அதே போல் ஒய் அச்சும் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து ஒய்ன்னு சொல்லுவோம், கீழே இருக்கிறது ஒய் டேஷ்னு சொல்லுவோம். சரிங்களா? 1லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 20 வரைக்கும் எடுத்திருக்கோம். ஏன் வந்து இது கண்டினியூஸாக நம்ம எடுத்திருக்கோம், 2 4 6 8 நம்ம எடுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாயிண்டில் வருது, அதனால் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு க்ரியேட்டிவ் கொஷின்ஸில் பாயிண்ட் வராமல் இருக்கும்போது நீங்கள் 2 4 6 இது உங்களுடைய விருப்பம். சரிங்களா? இந்த மாதிரி பாயிண்டில் வரும்போது சிங்கிள் டிஜிட்டாக போட்டால் மட்டும்தான் நமக்கு பாயிண்ட் கரெக்டாக மென்ஷன் பண்ண முடியும். இப்போ வந்து எக்ஸ் அச்சை வந்து நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விட்டம் அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அதாவது சென்டிமீட்டர் அளவில். அதே போல் ஒய் அச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுற்றளவு. சரிங்களா? மென்ஷன் பண்ணிக்கோங்க, சுற்றளவு. இது சேம் சென்டிமீட்டர் தான் நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு புள்ளி நம்ம என்ன எடுத்திருக்கோம், 1, 3.1ன்ட்டு மொதல் புள்ளி எடுத்திருக்கோமா? அப்போது எக்ஸில் வந்து 1. சரிங்களா? 1, 3.1ன்னா எக்ஸ் அச்சில் வந்து 1 எடுக்கணும், ஒய் அச்சில் வந்து 3.1 எடுக்கணும். அப்போ எக்ஸுக்கு நேராக 1. சரிங்களா? 1லேருந்து ஒய் வந்து என்ன 3.1. நீங்கள் கவுண்ட் பண்ணி 10 கோடு வரும். சரிங்களா? இதுலேருந்து 1 இந்த கோடை விட்டுறணும், இல்லை இந்த கோடை விட்டுறணும். இதுலேருந்து கணக்கு எடுக்கும்போது 9 அடுத்து 10ன்னு வரும். இப்போ 3.1 1ல் 3.1னா இந்த டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோடுக்கு மேலே ஒரு கோடு, இதுதான் நமக்கு 3.1. இங்கே ரவுண்ட் பண்ணி இதுக்கு நேராக எக்ஸில் 1னும் ஒயில் என்ன 3.1 புள்ளி மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து ரெண்டாவது என்ன 2, 6.2. அதாவது எக்ஸில் வந்து 2, ஒயில் வந்து 6.2. அப்போ 6 இங்கே இருக்குது, 2க்கு நேராக எடுத்துட்டோம். பாருங்கள், 2க்கு நேராக 6 இங்கே இருக்குது. 6.2ன்னா 1 2 ரெண்டாவது கோட்டில் மென்ஷன் பண்ணணும். இங்கே புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸில் வந்து 2, ஒயில் வந்து 6.2. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அடுத்த அளவு 3. எக்ஸில் 3, ஒயில் வந்து 9.3. இப்போ 3க்கு நேராக கட். சரிங்களா? எக்ஸில் 3க்கு நேராக, ஒயில் 9. இங்கே 9 இருக்கா? இதுக்கு அடுத்து பாருங்கள், 1 2 3. இந்த 3க்கு நேராக. ஏன் நமக்கு இங்கே இப்போ ஸ்கேல் அளவு மாதிரி தான் 9 10, 9.1, 9.2, 9.3. அடுத்து இப்படியே போயிட்டு இருந்தால் 9.9, அடுத்து 10. சரிங்களா? சேம் அதே படி தான் போட போகிறோம். இப்போ 9.3ல் குறிச்சிட்டோம். புள்ளி மென்ஷன் பண்ணிக்கலாமா? மென்ஷன் பண்ணால் எக்ஸில் 3, ஒயில் வந்து 9.3.
சரிங்களா? அடுத்து பாருங்கள், எக்ஸ் அளவில் வந்து 4, ஒயில் வந்து 12.4. அப்போ 4க்கு நேராக எடுத்துக்கலாம். 12 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. சரிங்களா? இப்போ 4க்கு நேராக 12, 12.4. அப்போ 1 2 3 4. சென்ட்ரல் டார்க்காக ஒரு கோடு இருக்க சின்ன மைல்டாக, அதுக்கு கீழே வரும். சரிங்களா? 12.4 புள்ளி எழுதிக்கலாமா? 4, 12.4. அடுத்து பாருங்கள், எக்ஸ் அச்சில் வந்து 5. சரிங்களா? 5க்கு நேராக ஒய் அச்சில் என்ன? 15.5. 15 இங்கே இருக்குது. 5ன்னா நமக்கு சென்டர் பாயிண்ட், சென்டரில் கொஞ்சம் மைல்டாக ஒரு டார்க்காக கூட இருக்கா, இந்த இடத்துல வரும் 15.5. புள்ளியில் குறிச்சிங்கன்னா 5, 15.5. இப்போது இந்த 5 புள்ளி நம்ம குறிச்சோம் பார்த்தீங்களா, இதை நம்ம ஸ்கேல் வச்சு இணைச்சிக்கலாம். ஃபுல்லாக காட்ட முடியல, இப்படி பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன், பார்த்துக்கோங்க. 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? இந்த இடத்துலேருந்து ஸ்கேலை ஒரே லைனை வச்சுக்கோங்க. இப்போது கரெக்டாக ஸ்கேல் நேராக வச்சு இதுக்கு நேராக 0லேருந்து இந்த கோடுகளை இணைக்கணும். சரிங்களா? லைனை காட்டுறேன், பார்த்துக்கோங்க. நீட்டாக பென்சிலில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த புள்ளிக்கு மேலே வர்ற மாதிரி கோடு. சரிங்களா? புள்ளியோடு முடிக்கக்கூடாது, புள்ளிக்கு மேலே வர்ற மாதிரி கோடு போடணும். அங்கே ஒரு ஏரோ மார்க். இப்போது கோடு போட்டாச்சு. இந்த இடத்துல வந்து சமன்பாடு நம்ம எழுதணும். சமன்பாடு நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? Y is equal 3.1 into x கண்டுபிடிச்சிருக்கோமா? அந்த சமன்பாடை அந்த கோட்டு மேலே எங்கேயாவது, சரிங்களா, எழுதிருங்க. இதோ ஒரு இடத்துல y equal 3.1 into x முன்னே எழுதினாலும் சரி, கீழே இது மொத்தம் ஏதோ ஒரு இடத்துல இந்த கோட்டுக்கு மேலே நீங்கள் எழுதணும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன கேட்குறாங்க? 6 சென்டிமீட்டராக இருக்கும்போது சுற்றளவு என்னன்னு கேட்டிருக்காங்களா? அப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஸ்கேல் வச்சு 6 சென்டிமீட்டர்னா விட்டம், விட்டம் 6 சென்டிமீட்டராக இருக்கும்போது சுற்றளவு என்ன? விட்டம் 6 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இங்கே ஸ்கேல் வச்சு கொஞ்சம் டார்க்காக கோடு. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கோம்ல, கோடு புள்ளியில் ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே ஜாயின் பண்ணுற வரைக்கும் இந்த கோடு டார்க்காக போடணும் மேலே வரைக்கும். சரிங்களா? பாருங்கள், நீட்டாக ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க பென்சிலில். இந்த ஏரோ மார்க் குறியில் போய் ஜாயிண்ட் ஆகணும்.
இப்போ ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அதே போல் விட்டத்துக்கும் ஜாயின் பண்ணிக்கலாமா? விட்டத்துக்கும் ஜாயின் பண்ணால் நமக்கு எங்கே வரும்? இங்கே நமக்கு 6ன்ற கோட்டில் ஜாயிண்ட் ஆகிருக்கு. இந்த இடத்துல இருக்கா? இது நமக்கு 18, 18.1, 18.2, 18.3, 18.4, 18.5, 18.6ல் நமக்கு வந்து கோடு தொடுது. அப்போ இந்த 18.6வது கோடுக்கு நேராக நாம் இங்கே ஒய்ஹெச்சில் ஒரு கோடு போட்டுக்கலாம் இதிலிருந்து. சரிங்களா? இப்போ கோடு போட்டாச்சு. இந்த புள்ளி நமக்கு என்ன வருது? எக்ஸு வந்து இங்கே புள்ளி வச்சு ரன் பண்ணிக்கோங்க. எக்ஸு 6, 6லேருந்து நமக்கு இங்கே லைன் ஜாயின் பண்ணாங்கன்னா ஒய்யில் வந்து சுற்றளவு நமக்கு எங்கே வந்து நிற்கிது? 18.6ல் வந்து நமக்கு சேருது. இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து விட்டம் 6 சென்டிமீட்டர் இருக்கும்போது சுற்றளவு கேட்டிருக்காங்களா? சுற்றளவு என்னவா இருக்கும்? 18.6ஆக இருக்கும். இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? விட்டம் 6 சென்டிமீட்டராக இருக்கும்பொழுது வட்டத்தின் சுற்றளவு எவ்வளவாக இருக்கும்? 18.6 சென்டிமீட்டராக இருக்கும். சரிங்களா? மறக்காமல் கம்பல்சரி அளவு திட்டம் எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸ் அச்சு 1 சென்டிமீட்டர்னும் போது அளவு வந்து 1, அதே போல் ஒய் அச்சு 1 சென்டிமீட்டர்னும் போது அலகு சேம் அதே 1 தான் நம்ம எடுத்துருக்கோம் ரெண்டு பக்கமும். சரிங்களா? இது இப்போ இங்கிலீஷில் எடுத்து எழுதுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ் ஆக்ஸ் வந்து 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் 1 யூனிட் வரும். அதே போல் சேம் ஒய் ஆக்ஸ் வந்து 1 சென்டிமீட்டர்னும் போது 1 யூனிட் வரும். சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.